ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதிர்நீச்சல் சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேரும் இறந்துட்டாதா தகவல் வெளியாகிருக்கு. இந்த தகவலை கேட்டுட்டு ஜனனி டீமுக்கு வந்து ரொம்பவே பேரதிர்ச்சியாக இருக்குது. அறிவுக்கரசி வந்துட்டு பார்கவியும் ஜீவானந்தமும் கொன்னுட்டாங்க அவங்கள அப்படின்னு சொல்கிற விஷயத்தை கேட்டுட்டு மண்டபத்தில் வந்து வெடி வச்சு ரொம்ப கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னா அப்புறமா ஜனனிக்கு வந்து நம்பிக்கை ஜனனி வந்து சொல்கிறாங்க, நம்பிக்கையோட பார்கவிக்கு வந்து எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லி ஜீவானந்தத்தையும் பார்கவியும் தேடி போகிறாங்க ஜனனி. இந்த கலவரத்துக்கு இடையில அன்புக்கரசிக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, இந்த கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிறதுல ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. அறிவுக்கரசிக்கிட்ட உன்னை நம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டேன்க்கா, ஆனால் எனக்கு இப்போவும் இந்த கல்யாணம் நடக்குமான்னு தெரியல அப்படின்னு வந்து அறிவுக்கரசிக்கிட்ட அன்புக்கரசி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அறிவுக்கரசி சொல்கிறாங்க, இவங்களையெல்லாம் நினச்சி நீ பயப்படாத, இந்த கல்யாணம் நடந்து முடிகிற வரைக்கும் தான் இவங்களோட ஆட்டமெல்லாம், அதுக்கப்புறம் பாரு இவங்களை ஆட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா நான் உனக்கு அக்கா மட்டும் இல்லை அம்மாவும் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அன்புக்கரசி வந்து ரொம்பவே நிம்மதியாக இருக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஜீவானந்தத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க ஜனனி. அப்புறமா ஒரு இளநீ கடையில் நின்றுட்டு ஃபோன் இல்லை என்கிட்ட, உங்கள்கிட்ட ஃபோன் இருந்தால் தர முடியுமா, பேசி தர்றேன் அப்படின்னு சொல்லி ஜனனி கேட்குறாங்க. அவங்க வந்து தரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஜனனியை அப்புறமா அதுக்கடுத்து ஜனனி வந்து காரை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த நேரத்துக்கு குணசேகரனோட ஆட்கள் அங்கே இளநீ கடையில் வந்து நிற்கிறாங்க. அப்போ கரெக்டாக குணசேகரனும் ஃபோன் பண்ணுறாங்க, அந்த ஜனனியை கண்டுபிடிச்சிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதோட ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேரும் செத்துட்டாங்கங்கிறன்னு அறிவுக்கரசி சொல்லிகிட்டு இருக்கான். அது உண்மையாங்கிறது தெரியல. அந்த ஃபோட்டோவையும் உங்களுக்கு அனுப்பி வச்சுருக்கேன், அவங்களையும் நீங்கள் தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி குணசேகரன் சொல்கிறாங்க. சரின்னு இவங்களும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போதைக்கு அந்த தேங்காய் இளநீ கடையில் வந்துட்டு ஃபோட்டோவை காட்டி கேட்குறாங்க, ஜனனியோட ஃபோட்டோவை காட்டி. அப்போ வந்து அந்த இளநீ கடைக்காரங்க இப்போ தான் அந்த அம்மா இங்கேருந்து போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதையெல்லாம் மறைஞ்சு நின்று ஜனனி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேக்கப் போடுறதுக்காக மேக்கப் ஆர்டிஸ்டர் ஒருத்தர் வந்து மண்டபத்துக்கு வர்றாங்க. அப்போ வந்து ரேணுகா நந்தினி அவங்கள பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மேக்கப் ஆர்டிஸ்டர் கேட்குறாங்க நந்தினிக்கிட்ட, நீங்கள் அந்த மிளகா பொடி போடுற அக்கா தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அப்புறமா நந்தினி வந்து சொல்லிகிட்ருக்காங்க, இந்த கல்யாணம் தர்ஷனோட விருப்பம் இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு எங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணணும்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அப்புறம் ரேணுகா இருந்துக்கிட்டு, நீங்கள் நந்தினியை உங்களோட கூட்டிகிட்டு போக முடியுமா தர்ஷன் ரூமுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் என்னோடய உதவியாளராக நான் சொல்லி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜனனி வந்து ஜீவானந்தத்தையும் பார்கவியும் தேடி தேடி போகிற இடத்துல அவங்கள வந்து கண்டுபிடிக்கிற நேரத்தில் வந்து போலீஸ் வந்து நீ என்னம்மா இங்கே அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்க. நான் சுற்றி பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி ஜனனி சொல்கிறாங்க. இங்கெல்லாம் யாரும் இல்லை, இங்கெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு ஒன்றும் கிடையாது, நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க சொன்னோன்னே சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறப்ப ஜீவானந்தத்தோட பர்ஸு அங்கே பார்த்துட்றாங்க ஜனனி. அதை பார்கவியும் பார்த்துட்றாங்க ஜீவனந்த். ஆனால் வந்து ஜனனி வந்து பார்கவியை பார்க்கல. அப்புறமா சார் நான் கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லி ஜனனி வந்து போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறாங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தர்ஷனோட ரூமுக்கு வந்து மேக்கப் ஆர்டிஸ்டர் வந்து நந்தினியை கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க எல்லாம் யார், குணசேகரன், கதிர், ஞானம் எல்லாம் மண்டபத்துக்கு வெளியே இருக்கிறாங்க, மண்டபத்துக்குள்ளே இருக்கிறாங்க. மேக்கப் ரூமுக்குள்ளே வந்துட்டு நந்தினி போகிறாங்க. அப்போ தர்ஷன் இருந்துக்கிட்டு சித்தி நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நந்தினி இருந்துட்டு தர்ஷனோட வாயை பொத்துறாங்க. நீ அமைதியாக இரு தர்ஷா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து நந்தினி வந்து தர்ஷனை கூட்டிகிட்டு போவாரா மண்டபத்தில் இருந்து, அல்லது நந்தினி வந்திருப்பதை வந்து கதிர் கண்டுபிடிப்பாரா என்பதை அடுத்த எபிசோடில் பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.